பெட்டி பெட்டியாய் ஊட்டிக்குள் நுழையும் தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் மாவட்ட எல்லை சோதனைகளில் பெயருக்கே! நீலகிரி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் நெகிழி தண்ணீர் பாட்டில்கள் தொடர்ந்து ஊடுருவி வருகின்றன. இது மாவட்ட எல்லைகளில் நடைபெறும் சோதனைகள் வெறும் பெயருக்கே நடக்கின்றன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளன. உதகை வட்டாட்சியர் சங்கர் கணேஷ் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் உதகை அருகே உள்ள தனியார் சுற்றுலா பேருந்து நிறுத்தத்தில் திடீர் சோதனை நடத்தினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் மொத்தம் இருபத்தாறாயிரத்தி நானூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் விதிக்கப்பட்டது சுற்றுலா பயணிகள் மற்றும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு. ஆனால் இதனால் மாவட்ட எல்லைகளில் சோதனை செய்யும் அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதே மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. மாவட்ட எல்லைகளில் கடுமையான கண்காணிப்பும் சோதனைகளும் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிற இந்த நிலையில் இத்தனை பெட்டி பெட்டியாய் தண்ணீர் பாட்டில்கள் ஊட்டிக்குள் நுழைவது எப்படி சாத்தியமாகிறது? அதிகாரிகள் தங்கள் கடமையில் அலட்சியம் காட்டுகிறார்களா அல்லது சோதனை மையங்கள் பெயருக்கு செயல்படுகின்றன என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் பொதுமக்களும் எழுப்பும் கேள்வியாகும். மலைப்பகுதியில் பிளாஸ்டிக் தடை பல ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. ஆனால் மாவட்ட எல்லைகளில் சரியான கண்காணிப்பு இல்லாமல் இருப்பதால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இன்னும் எளிதாக நுழைகின்றன. இதற்கு காரணமான எல்லை சோதனை அதிகாரிகளுக்கு தான் அபராதம் விதிக்க வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் கடுமையாக விமர்சிக்கின்றனர். நீலகிரி போன்ற சுற்றுலா மாவட்டங்களில் பிளாஸ்டிக் தடை கடுமையாக அமுல்படுத்தப்படாவிட்டால் சுற்றுச்சூழல் பாதிப்பு மட்டுமின்றி நீர் ஊற்றுகள் மற்றும் வனவிலங்குகளின் வாழ்வும் ஆபத்துக்குள்ளாகும் என அவர்கள் எச்சரிக்கின்றனர். மாவட்ட எல்லைகளில் உண்மையான சோதனைகள் நடைபெற வேண்டும். சுற்றுலா பயணிகள் மீது மட்டுமல்லாது அலட்சியம் காட்டும் அதிகாரிகளுக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் ஒருமித்த கோரிக்கையாக உள்ளது.